Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் யாத்திரையாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த வல்லமையான வேத வசனத்துக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் உங்களுக்காய் அவர் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு மனிதர்களாகிய நமக்கு இந்த உலகத்திலே பலவிதமான யுத்தங்களை நாம் நடப்பிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. காரணம், நாம் ரெண்டு ஆவி மண்டலத்துக்கு மத்தியத்திலே நாம் இருக்கிறோம். ஒன்று ஆவிக்குரிய மண்டலம், இன்னொன்று இருளின் ராஜ்யமாய் இருக்கிறது. இவைகள் ஒன்றோடு ஒன்று போர் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு அன்பான மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையில நீ பல காரியங்களை குறித்து நீ யுத்தம் செய்து கொண்டிருக்கிறாயோ, அந்த யுத்தத்தில் நான் ஜெயிப்பேனோ அல்லது தோற்று போய்விடுவேனோ என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க சும்மா இருப்பீங்க, நான் உங்களுக்காய் நான் எழுந்து நான் உங்களுக்காய் நான் அந்த காரியங்களை நான் ஜெயமாய் முடித்து கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் சும்மா இருப்பீங்க, நீங்க கை கட்டிட்டு வேடிக்கை பார்ப்பீங்க, நான் கர்த்தர் என்பதை உங்களுடைய வாழ்க்கையிலே விளங்க செய்வேன். ஒருவேளை வருஷ கணக்காய் மாத கணக்காய் போராடி கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்கள் நிமித்தமாய் யுத்தம் பண்ணுவார். ஒருவேளை உறவுகளை குறித்ததாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை குறித்த யுத்தமாக இருக்கலாம், உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த யுத்தமாக இருக்கலாம், உங்களுக்கு வரவேண்டிய காரியங்களை பற்றினதாக இருக்கலாம். எதுவாயிருந்தாலும் ஜெயம் கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தரும்படி உங்கள் நிமித்தமாய் உங்கள் சார்பாய் ஏசப்பா உங்களுக்காய் யுத்தம் பண்ண வல்லவராய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க. அந்த யுத்தத்தில் நீங்க தோற்று போக மாட்டீங்க. காரணம், ஜெயத்தை கொடுக்கிற தேவன் உங்கள் சார்பிலே உங்கள் பக்கத்திலே அவர் இருக்கிறார். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, நீங்க விழுந்து போக மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு பலமில்லை என்று சொல்லி தாவீதை போல காணலாம், தெரியலாம். ஆனால் தாவீதுக்கு பின்னாடி தேவனே நின்றாரே. தாவீதை ஜெயித்ததை போல நீங்களும் உங்களுடைய வாழ்வின் எல்லா யுத்தத்திலும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் அறுபத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம். ஒன்றாவது வசனத்தில், தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று சொல்லி தேவனாகி கர்த்தர் உங்க வாழ்க்கையில எழுந்தருளுவார். Let God arise, let the enemy be scattered. தேவனாகி கர்த்தர் உங்கள் சார்பாய், உங்கள் நிமித்தமாய், உங்கள் பிரச்சனை குறித்து அவர் எழுந்தருளுவார். தம்முடைய மகிமையையும் பராக்கிரமத்தையும் உங்களுக்கு விளங்க செய்வார். கவலைப்படாதிருங்கள், யுத்தம் செய்கிறவர் அவர், நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஜெபிக்கலாம். ஜீவனும் மகிமையும் கனத்துக்குரியவரையுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற யெகோவா நிசி ஆகிய உம்முடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இவர்கள் போராடி கொண்டிருக்கிற போட்டா போராட்டங்கள் முடிவுக்கு வருவதாக இன் ஜீசஸ் நேம். காரணம், நீர் இவர்களுக்கு யுத்தம் பண்ணுகிறவர். நீர் விடுவித்து ரட்சித்து உம்முடைய நாமத்தின் மகிமையை நீர் விளங்க பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இந்த நாளிலே விசேஷமாய் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். உம்முடைய கரத்தினாலே மூடிக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.